Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், காய்கறி வச்சு பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வீட்டில் இருக்கிற காய்கறி இருந்தால் போதும், எந்த காய்கறி இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, குடமிளகா, பட்டாணி இது நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். கடலெண்ணெய் ஆப்ஷனல் தான், வேணால் நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்திக்கலாம். கடலெண்ணெய் இல்லைன்னா. எண்ணெய் சூடேறினதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கலந்தது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. லைட்டாக பொரிய ஆரம்பித்த உடனே கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. இப்போ ரெண்டத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் பெரிய வெங்காயம் பெருசாக இருக்கிறதா ஒன்று எடுத்து நல்லா கொஞ்சம் பெருசு பெருசு சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் கம்மியாக இருக்குன்றதுனால தான் இந்த பச் பச்சை மிளகா பத்து எடுத்திருக்கேன். உங்கள் கா பச்சை மிளகா காரம் அதிகமாக இருக்குன்னா கம்மியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா வேணான்றவங்க நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருந்தால் போதும், ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி வதக்கிட்டு இது கூட நம்ம எல்லாம் எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற காய்கறி தான் எடுத்திருந்தேன். ஒரு கேரட்டு, முட்டைக்கோஸில் ஒரு கால்வாசி முட்டைக்கோஸு, பீன்ஸு ஒரு பத்து பீன்ஸு, குடமிளகா ஒரு சின்ன சைஸ் குடமிளகா, பட்டாணி ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் பட்டாணி எடுத்து வேக வச்சு எடுத்து தான் நான் சேர்த்திருக்கேன். ஏன்னா இந்த காய்கறியெல்லாம் சீக்கிரம் வெந்துடும், பட்டாணி கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நான் பட்டாணியை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த பொரியலுக்கு தேவையான அளவு நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். இந்த பொரியலுக்கு இது கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு கலந்து விட்ட பிறகு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் வேணான்றவங்க நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சோம்னா கூட சிம்லேயே வச்சுட்டு வதக்கி விடலாம். நான் வந்து இன்னும் இன்னும் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா தான், இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதிகமாக எண்ணெய் ஊற்றினா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நான் வந்து எண்ணெய் கம்மியாக தான் விட்டுருக்கேன். அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம் நம்ம வேக வைக்கிறதுக்கு. அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. அந்த காயில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவு இருக்கும். எவ்வளோ தண்ணி தெளிக்கிறேன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க நான் தண்ணி தெளிச்சிருக்கேன். பாருங்கள், எடுத்த தண்ணியை நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு காயை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு மூ அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது வெந்துடுங்க. ஏன்னா தண்ணி தெளிச்சிருக்கனால அடி பிடிக்காது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், காய் வந்து அடியும் பிடிக்காது நம்மளுக்கு. தண்ணி லைட்டாக தெளிச்சதுனால அதில் இருக்கிற தண்ணியும் ஓரளவுக்கு ஈக்குவல் ஆகிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். பட்டாணி நான் வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால சீக்கிரம் வெந்து இருக்குது இந்த காயோட.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. நான் வந்து அரை மூடி தேங்காய் துருவல் ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்கேன். பொரியல் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரு ஒரு ஆறு ஆறு டேபிள் ஸ்பூன் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தேங்காய் துருவல் சேர்த்திக்கிறேன். அதிகமாக தேங்காய் வேணுன்றவங்க சேர்த்திக்கலாம். எனக்கு இந்த பொரியலுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நான் சேர்த்திக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய காய்கறி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.